ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by sudha suresh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது கொல்லாதே காதலியே கதையின் அடுத்த இரண்டு அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. நிகிதா தன் செல்போனின் டிஸ்பிளேயில் பிந்துவின் பெயரை பார்த்ததும் அவசர அவசரமாக எடுத்து பச்சை பட்டனை மேலே தள்ளிவிட்டு ஸ்பீக்கர் பட்டனை ஆன் செய்தாள். ஹலோ ஹலோ வணக்கம், என் பேர் பிந்து. உங்கள் நம்பர்ல இருந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோவும் மெசேஜும் வந்திருந்துச்சு. கொஞ்சம் பதட்டமான குரலில் பேசினாள் பிந்து. எஸ் எஸ் பிந்து, நான் தான் அனுப்பினேன். உங்களுக்கு அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவ தெரியுமா? பார்த்துருக்கீங்களா? அவசரமாகவும் படப்புடனும் படபடப்புடனும் கேட்டாள் நிகிதா. எக்ஸ்கியூஸ் மீ, ஃபஸ்ட் நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? கொஞ்சம் சொல்கிறீங்களா? ஓ சாரி மேடம், நாங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட். இப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியுமா அவனை? ம் தெரியும். ஆனால் நீங்கள் அவரை பற்றி என்னென்னமோ சொல்லியிருக்கீங்க மெசேஜில், அதெல்லாம் என்று இழுத்தாள் பிந்து. அதற்குள் விஜய் தானே எடுத்து பேச ஆரம்பித்தான். ஹலோ மேடம், என் பேர் விஜய். உங்ககிட்ட மொதல் பேசினவங்க நிகிதா. நாங்கள் detective agency from Chennai. Police department தான் எங்களை அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் மறைக்காமல் உண்மையை சொல்லுங்கள். ஃபோட்டோவில் இருக்கிறவனுங்க உங்களுக்கு எப்படி தெரியும்? கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறீங்களா? அவர் என்னோட லவ்வர். நானும் அவரும் காதலிக்கிறோம். ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நிஜமா? கொஞ்சம் கூட என்னால் நம்பவே முடியலையே. மேடம், நாங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நிஜம். இதில் இருந்து உங்களை காப்பாற்றத்தான் நாங்கள் வந்திருக்கோம். இது வரைக்கும் இவன் பத்தொன்பது பெண்களை கொலை பண்ணியிருக்கான். மொதல் இவன் மனுஷனே இல்லை, மனுஷ உற உருவத்தில் இருக்கிற ரத்த காட்டேரி. பெண்களை காதலிக்கிற மாதிரி நடித்து அவங்க பிறந்த நாள் அன்னைக்கு அவங்க ரத்தத்தை குடித்து கொலை பண்ணுறது தான் இவனோட பிளான். ஸோ ப்ளீஸ், இதிலேருந்து உங்களை காப்பாற்றணுன்னா நீங்கள் எங்களோட கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணணும். செய்கிறீங்களா? ம் எஸ். ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இன்றைக்கி தான் எனக்கு பர்த்டே. எஸ் தெரியும் மிஸ் பிந்து, நாங்கள் இப்போ உங்கள் பர்த்டே செலிப்ரேஷன் வச்சுருக்கிற அந்த பார்ட்டி ஹாலில் தான் இருக்கோம். பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஆகவும் நாங்கள் விட மாட்டோம். இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் இப்போ என்னோடய வீட்டில் தான் இருக்கேன். பார்ட்டி ஹால் போகிறதுக்கு நாலு மணிக்கு வந்து என்னை பிக்கப் பண்ணுறதா எழிலன்னு சொல்லியிருக்காரு. மணி இப்போ நாலாக அஞ்சு நிமிஷம் இருக்குது. அநேகமாக வர்ற நேரம்தான். இப்போ வந்துடுவாருன்னு நினைக்கிறேன். நான் இப்போ என்ன பண்ணணும்? பயப்படாதீங்க பிந்து, இப்போ தான் நீங்கள் டென்ஷன் ஆகாமல் இருக்கணும். இப்போ அவன் வந்த உடனே நீங்கள் அவனை பற்றி எதுவும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க கூடாது. நீங்கள் பதட்டப்பட்டீங்கன்னா அவனுக்கு சந்தேகம் வந்துடும். ஸோ நீங்கள் எப்பவும் போல் அவன்கிட்ட பேசி அவனோட இங்கே பார்ட்டி ஹாலுக்கு வந்துருங்க. அப்புறம் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அவனோட அந்த ஹாலில் இருக்கிற தனி அறைக்குள்ளே போகக்கூடாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உங்கள் கூடவே சுற்றி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவனோட நீங்கள் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் அதை அவாய்ட் பண்ணிடுங்க.
நாங்கள் உங்களை பார்த்துட்டே தான் இருப்போம். ஏதாச்சும் பிரச்சனைனா உடனே வந்துடுவோம். ஸோ தைரியமாக இருங்க. ஓகே? ஓ ஓகே சார். சரி, இப்போ நாங்கள் கால் க்ளோஸ் பண்ணிடுறோம். நாங்கள் சொன்னது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பதட்டப்பாட பதட்டப்படாமல் இருங்க. பை. செல்ஃபோனை அணைத்தான் விஜய். எழிலன் பிந்து இருவரின் வருகைக்காக காத்தரி காத்திருக்க ஆரம்பித்தனர் விஜயும் நிகிதாவும். இந்த பக்கம் பிந்து உண்மையிலேயே மிகுந்த பதட்டத்துடன் தான் இருந்தாள். நாம் நினச்சதெல்லாம் சரியாக நடக்கணுமே, முகில் எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சுருவாரா? ஆனால் நான் பிளான் போட்டு கொடுத்தது தான் ரொம்ப பக்காவாக இருக்கே, ஸோ எல்லாம் கரெக்டாக நடக்கும். கூல் பிந்து கூல், பதட்டப்பட்டு நீயே காட்டி கொடுத்துறாத என்று தனக்குத்தானே சொல்லி கொண்டாள். மணி நான்கு முப்பது. அந்த பார்ட்டி ஹாலில் ஒவ்வொருவராய் உள்ளே நுழைந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் விஜயும் நிகிதாவும் எதிர்பார்த்திருந்த எழிலனையும் பிந்துவையும் மட்டும் இன்னும் காணோம். என்ன விஜய், அவங்கள இன்னும் காணோமே? அதுதான் தெரியல நிகி, பாப்போம். மணி நான்கு நாற்பத்தைந்து ஆனது. இந்நேரம் கண்டிப்பாக வந்திருக்கணுமே, ஏன் இன்னும் காணா? நீ வேணா பிந்துவுக்கு கால் பண்ணு நிகி. ம் ஓகே விஜய். அவளும் அதை ஆமோதித்தவளாய் தன் அலைபேசியை எடுத்து மேலாக இருந்த பிந்துவின் பெயரில் எதிரில் இருந்த ஃபோன் பட்டனை அழுத்தினாள். அது பீப் பீப் என்று என்கேஜ்டு டோன் அடித்தது. என்கேஜ்டாக இருக்குது விஜய், ஒருவேளை அவள் நமக்கு தான் கால் பண்ணிட்டு இருக்காளோ? இருக்கலாம் நிகி, இரு கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். ஒரு நிமிடம் கழித்து மீண்டும் கால் செய்து பார்த்தாள். மீண்டும் என்கேஜ்டு டோன். சலிப்புடன் ஃபோனை அணைத்தாள். இப்போ என்னாச்சு நிகி? திரும்ப என்கேஜ்டு தான். சரி, நீ இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணாத, ஃபோன் வருதா பார்ப்போம். அவள் சொல் அவன் சொல்லி முடிப்பதற்குள் நிகிதாவின் அலைபேசி சத்தம் கேட்டது. பிந்துவிடம் இருந்து தான் வந்திருந்தது. சிறிதும் தாமதிக்காமல் உடனே எடுத்து காதில் வைத்தாள் நிகிதா. ஹலோ பிந்து, என்னாச்சு? ஏன் இன்னும் இங்கே வரல நீங்கள்? எழிலன் வந்துட்டார்ல? நீங்கள் ரெண்டு பேரும் ஒருவேளை கிளம்பி வந்துட்டுருக்கீங்களா? இல்லை மேடம், எழிலன் இன்னும் வரல, ஏன்னு தெரியலை. அவருக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கரெக்டாக நாலு மணிக்கெல்லாம் வந்துடுவேன், ரெடி ஆயிருன்னு சொல்லியிருந்தார். ஆனால் இன்னும் ஆளை காணோம். ஓ அப்படியா? ஃபோன் பண்ணி பார்த்தீங்களா அவருக்கு? இல்லை, அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவரோட ஃபோன் தண்ணியில் விழுந்துருச்சு, சரி பண்ண முடியலைன்னு சொன்னார். ஓ, அவரோட நம்பரை கொஞ்சம் கொடுக்குறீங்களா? ஓ எஸ், நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன். ஓகே பிந்து, அவர் வந்த உடனே நீங்கள் கிளம்பி வாங்க, உங்களுக்காக நாங்கள் இங்கே வெயிட் பண்ணிகிட்ருப்போம். ம் ஓகே, மறந்துடாமல் நம்பர் அனுப்புங்க. நிக்கிதா ஃபோனை வைத்தாள் யோசனையுடன். என்ன நிக்கி, இன்னும் வரலையாமா அவன்? ஆமாம் விஜய், அவன் ஏன் இன்னும் வரல? இதுவரையில் நடந்த கொலை எல்லாமே அஞ்சுலேருந்து அஞ்சரைக்குள்ளே தானே நடந்திருந்தது. அப்படி பார்த்தா மணி இப்போ அஞ்சாக போகுது, இந்நேரம் வந்திருக்கணுமே.
ஒருவேளை நாம் நெருங்கிட்டோன்னு அவனுக்கு தெரிஞ்சிடுச்சோ என்னமோ. அதற்குள் வாட்ஸ்அப்பின் அறிவிப்பு ஒலி கேட்க எடுத்து பார்த்தாள் நிகிதா. பிந்து தான் செல்போன் எண்ணை அனுப்பியிருந்தாள். எழிலனோட நம்பர் பிந்து அனுப்பிட்டா. விஜய் தனது அலைபேசியில் இருந்து அந்த எண்ணிற்கு முயற்சி செய்தான். சுவிட்ச் ஆஃப் என்றே வந்தது. எதிர்பார்த்தது தானே, இவ்வளவு பிரில்லியண்டா இருக்கிறவன் இதில் மட்டும் சொதப்பிடுவானா என்ன? ச்ச, பக்கத்தில் நெருங்கிட்டோம், இப்போ போய் இப்படி ஆகுதே சலித்து கொண்டான் விஜய். மணி ஐந்தரை ஆனது. பார்ட்டி ஹாலில் வந்திருந்தவர்களும் அவர்களை இன்னும் காணோமே என்று ஒவ்வொருவராய் அங்கிருந்து வெளியேறத் தொடங்கியிருந்தார்கள். விஜயும் நிகிதாவும் அங்கிருந்து முன்புறம் ரிசப்ஷனுக்கு வந்தனர். திடீரென்று ஒரு யோசனை உதித்தவனாக மீண்டும் பிந்துவை தொடர்பு கொண்டான் நிகிதாவின் அலைபேசியில் இருந்து. மறுமுனையில் உடனே அழைப்பை ஏற்றாள் பிந்து. என்ன மிஸ் பிந்து, எழிலன் இன்னும் வரலையா? இல்லை, இன்னும் வரல. அவன் பொதுவாக எதில் வருவான்? காரில் தான் வருவார். கார் நம்பரை கொஞ்சம் சொல்கிறீங்களா? எஸ், நோட் பண்ணிக்கிறீங்களா? விஜய் நிகிதாவுடன் நிகிதாவிடம் தான் சொல்ல சொல்ல தன்னுடைய செல்போனில் குறித்து வைத்து கொள்ளுமாறு கூறிவிட்டு விஜயிடம் கூறிவிட்டு சொல்லுங்க மிஸ் பிந்து என்றான். அவன் சொல்ல சொல்ல பின்னாடியே விஜயும் சொல்லிக்கொண்டே வந்தான். நிகிதா குறித்து கொண்டவள் திடீரென்று கத்தினாள். விஜய், விஜய், இங்கே டிவி பாருங்க. அங்கே தொலைக்காட்சி செய்தியில் ஒரு காட்சி ஓடிக்கொண்டிருந்தது. அந்த காட்சியை பார்த்து இருவரும் அதிர்ந்து அப்படியே நின்றுவிட்டனர். அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. விஜயும் நிகிதாவும் அங்கு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருந்த ஒரு காட்சியை பார்த்து திகைத்து நின்றுவிட்டனர். நிகிதாவின் அலைபேசியின் மறுமுனையில் பேசிக்கொண்டிருந்த பிந்து கூறிய எண் கொண்ட கார் நிலை தடுமாறி ஒரு மலைச்சரிவில் உருண்டு விழுந்து கொண்டிருந்தது. கீழே விழுந்து கொண்டிருக்கும் போதே குப்பென்று பற்றி எரிய ஆரம்பித்தது அந்த வாகனம். தொலைக்காட்சியில் அவர்கள் பார்த்த காட்சி இதுதான். பார்த்த இருவருக்குமே அதிர்ச்சி. விஜய், இதுதான் இதுதான் எழிலனோட கார். இந்த நம்பரை தான் பிந்து இப்போ ஃபோனில் சொன்னான். ஆமா நிக்கி, அது மாதிரி தான் தெரியுது. ஆனால் அந்த கார் தானே, நல்லா கவனிச்சியா நீ? ஏஸ் விஜய், நான் நல்லா பார்த்தேன், அந்த கார் தான். இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போதே மீண்டும் அந்த காட்சி ஒளிபரப்பாகியது தொலைக்காட்சியில். பாருங்க விஜய், திரும்ப போடுறான் பாருங்க. நன்றாக கவனித்து பார்த்தனர். இப்போது பிந்து கூறிய அதே எண் கொண்ட கார் தான் ஊர்ஜிதமாக தெரிந்தது. கன்ஃபார்ம் விஜய், அதே கார் தான். எஸ். ஸோ அதற்குள் நிகிதாவின் கையில் இருந்த அலைபேசியிலிருந்து ஹலோ ஹலோ என்று பிந்துவின் குரல் கேட்டது.
பிந்து அணை இணைப்பில் இருப்பது அப்போதுதான் ஞாபகத்திற்கு வர, விஜய், பிந்துக்கிட்ட என்ன சொல்றது? பிந்துவின் காதில் விழக்கூடாது என்று மெதுவாக கேட்டாள் நிகிதா. ஃபோனை என்கிட்ட கொடு என்று சைகையிலேயே கேட்டு அலைபேசியை தன் கையில் வாங்கி கொண்டு காதில் வைத்து கொண்டான் விஜய். அந்த பக்கம் பிந்து இன்னமும் ஹலோ ஹலோ என்று கத்திக் கொண்டிருந்தாள். ஹலோ மிஸ் பிந்து. சார், என்ன சார் இது? லைனில் இருந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் அங்கிட்டு பேசிகிட்ருக்கீங்க, நான் பாட்டுக்கு இங்கிட்டு கத்திட்டுருக்கேன். என்ன சார் நடக்குது அங்கே? ஒரு குட் நியூஸ் மிஸ் பிந்து. என்னது குட் நியூஸா? என்ன சார் சொல்கிறீங்க? டிவி நியூஸை பாருங்கள், உங்களுக்கே புரியும். நான் கொஞ்ச நேரம் கழித்து பேசுகிறேன் உங்ககிட்ட. அவள் பதில் கூறும் முன் தொடர்பை துண்டித்தான் விஜய். தான் போட்டு கொடுத்த திட்டத்தை முகில் மிகவும் சரியாக சரியாகவே செய்துவிட்டான் என்று புரிந்து கொண்டாள் பிந்து. டிவியை ஆன் செய்தாள். அந்த செய்திதான் எல்லா சேனல்களிலும் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த காட்சியை கண்டு பிந்துவுக்கு மனதில் சந்தோஷமும் நிம்மதியும் குடிகொண்டது. நானும் முகிலனும் ஒன்று சேர்றதுக்கு இருந்த இந்த முதல் தடங்கலை வெற்றிகரமாக முறியடித்து விட்டோம். இனி அடுத்ததாக அவரை முழு மனுஷனா மாற்றணும். அதுதான் என்னுடைய தலையாய வேலை இப்போதைக்கு என்று எண்ணிய பிந்து தன் தோழி சந்தியாவுக்கு அப்போதே தொடர்பு கொண்டு பேசலாம் என்று எண்ணி தன் அலைபேசியை எடுத்தவள் மீண்டும் தன் மனதை மாற்றிக்கொண்டாள். இப்போது உடனே வேண்டாம். இப்போது நடந்து முடி கொண்டிருக்கும் இந்த கலேபரம் கொஞ்சம் ஓயட்டும். அதற்கு பிறகு நாம் இந்த வேலையை ஆரம்பிப்போம் என்று முடிவெடுத்த பிந்து சந்தியாவை தொடர்பு கொள்ளும் எண்ணத்தை அப்போதைக்கு கைவிட்டாள். முகிலனை மனிதனாக்கும் முயற்சியில் ஏதாவது வழி இருக்கிறதா, அதை எப்படி செயல்படுத்துவது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள தாமும் தேடுவோம் என்று நினைத்த பிந்து தன் புத்தக அலை அலமாரியில் அதை பற்றிய புத்தகம் ஏதாவது கையில் சிக்குகிறதா என்று தேடி தேட தேடத் தொடங்கினாள். மற்றொரு பக்கமோ விஜயும் நிகிதாவும் பரபரப்பான குரலில் பேச கொண் பேசி கொண்டிருந்தனர். நிகி, அந்த எழிலனோட கார் மலை உச்சியிலிருந்து கீழே விழுந்ததை நாம் நியூஸில் பார்த்தோம். ஓகே, பட் அவன் ஒரு சாதாரண மனுஷன் இல்லையே, இரத்த காட்டேரி இல்லையா? அதுவும் இல்லாமல் அவனுக்கு கழுகா மாறக்கூடிய ஒரு ஆப்ஷனும் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அவன் ஏன் கழுகா மாறி பறந்து போய் தப்பிச்சிருக்க கூடாது? ஸோ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க விஜய்? அவன் தப்பிச்சிருப்பான்னு சொல்கிறீங்களா? நான் அப்படி கன்ஃபார்மாக சொல்ல வரல நிக்கி. ஒருவேளை அப்படியும் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன். Maybe you are correct. So நாம் இப்போ விபத்து நடந்த இடத்துக்கு நேரில் போவோம். அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் நாம் ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவோம். புறப்படு நிக்கி. ஓகே விஜய். இருவரும் அங்கிருந்து பரபரப்புடன் கிளம்பினார்கள். அவர்கள் காரில் சென்று சென்று கொண்டிருக்கும் போது நிகிதா திடீரென்று ஞாபகம் வந்தவளாய் கூறினாள். விஜய், அநேகமாக நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்திருக்க சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏன் நிகி, அதெப்படி அப்படி சொல்கிற? ஆமாம் விஜய், நான் ஒரு புக்கில் படித்தது எனக்கு இப்போ தான் ஞாபகத்தில் வருது. இந்த மாதிரி காட்டேரிகளுக்கு ஃபயர்னா மட்டும் பயம். அவங்களுக்கு சாவு அதில் மட்டும்தான் இருக்கும். நெருப்பில் இருந்து மட்டும் அவங்களால தப்பிக்கவே முடியாது. ஓ, is it Niki, really? ஆமாம் விஜய், இது சம்பந்தமாக எதுலேயோ படித்த ஞாபகம் எனக்கு இருக்குது. மனித உடம்பை விட காட்டேரியோட உடம்புல தீ வேகமாக பரவும், சீக்கிரம் டேமேஜும் ஆகிடும். ஏன்னா அதோட உடல்வாகு அப்படி. ஓ, ஸோ எழிலன் இதில் ஃபயர் ஆகி செத்திருப்பான்னு நீ சொல்கிற இல்லை? எஸ், கன்ஃபார்ம்டாக எனக்கு அப்படி தான் தோணுது. ஏன்னா மேலே இருந்து கீழே கடைசி வரைக்கும் விழறதுக்கு முன்னாடியே அங்கே ஃபயர் ஆனதை நம்ம டிவியில் பார்த்தோம். ஸோ அந்த நேரத்துக்குள்ளே கீழே விழுந்துட்டு இருக்கிற காரில் இருந்து தப்பிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அதற்குள் இருவரும் சம்பவ இடத்திற்கு வந்து சேர்ந்தனர். போலீசார் ஏற்கனவே அங்கு வந்திருந்தனர். கீழே ஆட்கள் யாரும் உயிரோடு அல்லது பிணமாகவாவது கிடக்கிறார்களா என்று பார்ப்பதற்கு அதற்குரிய ஆள் தூக்கும் பெரிய இயந்திரம் ஒன்று வந்து எல்லா பக்கங்களிலும் பார்வையிட்டு கொண்டிருந்தனர். விஜய் அங்கிருந்த போலீசாரிடம் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு விவரத்தை கேட்டான். சார், அந்த காரில் வந்தவங்க யாராவது கிடைச்சிருக்காங்களா சார்? இல்லை சார், யாரும் கிடைக்கல. ஆனால் இதில் விழுந்தவங்க கண்டிப்பாக யாரும் தப்பிச்சிருக்க முடியாது சார், சான்ஸே இல்லை அதுக்கு. அதில் ஃபயர் வேறு ஆயிருக்கு, எக்கச்சக்கமாக கொழுந்து விட்டு எரியுது பாருங்க, இன்னும் அணையவே இல்லை. ஸோ பொணமாக கிடப்பாங்களான்றது கூட சந்தேகம்தான். இந்நேரம் எரிஞ்சு சாம்பலாக போயிருப்பாங்க. Okay sir, thank you for the information. It's okay sir. விஜயும் நிகிதாவும் மீண்டும் அங்கிருந்து புறப்பட்டார்கள். தங்கள் ஹோட்டல் அறைக்கு வந்து சேர்ந்தார்கள். நிகி, பிந்துவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லிடலாம் நாம. இந்நேரம் நியூஸை பார்த்து விஷயம் அவளுக்கும் தெரிஞ்சிருக்கும் தான். ஆனாலும் நாமளும் ஒரு தடவை பேசிடுவோம். கால் பண்ணு நிக்கி, நான் பேசுகிறேன். நிகிதா தன் அலைபேசியை எடுத்து பிந்துவின் எண்ண எண்ணிற்கு தொடர்பு கொண்டாள். பிறகு அதை விஜயிடம் கொடுத்தாள். மறுமுனையில் அழைப்பை ஏற்றவுடன் அழைப்பை உடனே ஏற்றாள் பிந்து. ஹலோ, சொல்லுங்க மேடம். ஹலோ மிஸ் பிந்து, நான் விஜய். என்ன டிவி நியூஸ் பார்த்தீங்களா? ஆமாம் சார், பார்த்தேன். மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. But you are very lucky miss Bindu. நீங்கள் ஒரு பயங்கரமான ஆபத்துலேருந்து தப்பிச்சிட்டீங்க. எப்படி இருந்தாலும் நாங்கள் உங்களை காப்பாற்றியிருப்போம் தான். ஆனாலும் எங்களுக்கு எந்த வேலையும் வைக்காம உங்களுக்கும் எந்த ரிஸ்க்கும் எடுக்க தேவையில்லாமல் இப்படி ஈஸியாக எங்கள் வேலை முடியும்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எனிவேஸ் நீங்கள் சேஃப் ஆகிட்டீங்க. We are very happy. ஆமாம் சார், நானும் ரொம்ப பயந்துட்டே தான் சார் இருந்தேன். காரில் வர்றப்ப எப்படின்னு அவர் கூட தனியாக தானே வந்திருக்கணும். நான் பயத்தில் எதுவும் வளராமல் இருக்கணுமேனு எல்லாம் கொஞ்சம் டென்ஷனாக இருந்தது. Thank God. உங்களுக்கும் ரொம்ப thanks sir.
You are welcome Miss Bindu. இனிமேல் நீங்கள் எந்த பயமும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். யாராவது வேற ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருங்க. My best wishes for your future life. Thank you sir, thank you so much. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த இரண்டு அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். பாய்.